ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ பரிபாஷை. ஸ்ரீ வைஷ்ணவர்கள் ஒருவரோடொருவர் பேச வேண்டிய முறை. பரிபாஷை சொற்களையும் மாதிரி உரையாடல்களையும் கொடுப்பதன் மூலம் இங்கு விவரிக்கப்படுகிறது. கூடியவரை காலை எழுந்தது முதல் இரவில் படுக்கும் வரையில் உள்ள செயல்கள் சில பிரகரணங்களாக பிரித்து தரப்பட்டுள்ளன. இப்பேற்பட்டதான சொற்கள் வைஷ்ணவ பரிபாஷை முறையில் வழக்கத்தில் இருந்து வருகின்றன. அவை இதர சம்பிரதாயங்களுக்கும் பொதுவானவை. கோல் குற்றம், கோளரி நரசிங்கம், கோளாறு கோணல், கோலம் அழகு, கோவிந்தன் பகவான் கண்ணன், கோசிகன் விஸ்வாமித்திரர். கோடு சிகரம், கோடரி மரம் பிளக்கும் கருவி கோடாலி, கோடல் ஏற்றுக்கொள்ளுதல், கோடி வரிசை, கோயிலாழ்வார் கோவில் வடிவத்தில் இருக்கும் பெட்டி, கோமகன் இளவரசன், கோதுகலம் மகிழ்ச்சி, கோதை ஆண்டாள் பெண். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.